தேவ நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இன்றைய வேத பாட நிகழ்ச்சியில் இந்த வாலிபருடைய பாவம் கர்த்தருடைய சமூகத்தில் பெரிததா இருந்தது என்று சொல்லி 1 சாமுவேலின் புத்தகம் 2ஆம் அதிகாரம் 7ஆம் வசனத்தில் வாசிக்கிறோம். தேவ பிள்ளைகளே, ஏலியுடைய இரண்டு பிள்ளைகள் ஓப்னி பினெகாசுடைய பாவங்கள் கர்த்தருடைய சந்நிதியில் அவர்களுடைய பாவம் பெரிததாக பார்க்கப்பட்டது என்று கர்த்தர் இந்த இடத்துல சொல்லுகிறார். எந்த பாவம் பெரிதாய் இருந்தது என்று பார்ப்பதற்கு முன்பதாக ஒரு சில காரியங்களை அடியேன் சொல்லும்படியாக விரும்புகிறேன். தேவ பிள்ளைகளே, யாத்திராகம நாட்களில் 28ஆம் அதிகாரத்திலிருந்து ஆசாரிப்பு கூடாரத்தை குறித்து பேசப்படுகிறது. இஸ்ரவேல் ஜனங்க எகிப்திலிருந்து வந்து புண்ணிய ஸ்தலமாக சீலோவில் தான் ஆசாரிப்பு கூடாரத்தை வைத்து உடன்படிக்கை பெட்டியை வைத்து கர்த்தருக்கு ஆராதனை செய்து கொண்டு வந்தாங்க. இது 360 வருஷ கால அளவும் எங்கே இருந்தது என்று சொன்னால் உடன்படிக்கை பெட்டி ஆசாரிப்பு கூடாரமும் இஸ்ரவேலுக்கு புண்ணிய ஸ்தலமாய் காணப்பட்டது சீலோ தான். இந்த சீலோ எங்கே இருக்கிறது என்று சொன்னால் எருசலேமிலிருந்து வடக்கே நோக்கி போவோம்னா 12 மைல் தூரத்தில் இருக்கிற இந்த சீலோவில் தான் ஆசாரிப்பு கூடாரம் இருந்தது. ஏலியுடைய நாட்கள் வரைக்கும் இருக்கிறது. அதற்கு பிற்பாடு ஏலியுடைய நாட்களிலே பெலிஸ்தரால சீலோ அழிக்கப்படுகிறது. உடன்படிக்கை பெட்டி பிடிபட்டு போன பிற்பாடு தாவீதுடைய நாட்கள்ல இருந்து தான் இஸ்ரவேலுக்கு புண்ணிய ஸ்தலமாக எது காணப்படுதுன்னா எருசலேம் காணப்படுது. தாவீது அதாவது சீயோன் மலையை கைப்பற்றி தாவீது நகரம் என்று பெயர் வைத்து தாவீதுடைய நாட்களில் இருந்து தான் எருசலேமில் ஆலய ஆராதனை நபரை நடக்கிறத நம்ம பார்க்க முடியும். தேவ பிள்ளைகளே, இந்த வாலிபருடைய பாவம் எதனால பெரிதாய் காணப்பட்டது என்று சொன்னால் ஒரு சில பாவங்களை பார்ப்பதற்கு முன்பதாக ஏலியை குறித்து ஒரு சில காரியங்கள் உங்களோடு சொல்லும்படியாக விரும்புகிறேன். 40 வருஷம் ஆசாரிய ஊழியம் செய்தவராக இருந்தார் என்று 1 சாமுவேல் 4ஆம் அதிகாரம் 18ஆம் வசனத்தில் சொல்லப்படுகிறது. ஏலியுடைய நாட்களிலே தேவனுடைய வார்த்தை கிடைப்பதற்கு அபூர்வமாய் காணப்பட்டது. கர்த்தருடைய வார்த்தை இல்லாமல் இல்லை. இவர் நியாயப்பிரமாணத்தை தியானித்து ஜனங்களுக்கு போதிக்காமல் இருந்தார். ஆக முதலாவது காரியம் இவரை குறித்து சொல்லப்படுகிறது, நியாயப்பிரமாணத்தை போதிக்கவில்லை என்று சொல்லப்படுகிறது. பாவத்தை விட்டு தன் பிள்ளைகளை விலக்கலை, பாவத்தை குறித்து எச்சரித்தாரே தவிர பிள்ளைகளை பாவத்திலிருந்து வருவதற்கு உண்டான வழியை யாரு செய்யலைன்னா ஏலி செய்யலை. மூன்றாவதாக தேவனுக்கு முதலிடம் கொடுக்கல. நான்காவது கடமை செய்யாதவர்களை என்ன பண்ண தண்டிக்காம விட்டவராக ஏலி காணப்பட்டார். அது மாத்திரம் அல்ல தேவ பிள்ளைகளே, தேவனுக்கு சேர வேண்டிய முதல்ல தனக்குரியதென்று எடுத்துக்கொண்டாங்க. அதாவது ஏலியுடைய பிள்ளைங்க தேவனுடைய பணியை துச்சமாக எண்ணினாங்க. அவங்க கர்த்தருக்கு பயப்படாதவர்களாக இருந்தார்கள் என்று சொல்லி ஏலியுடைய பிள்ளைகளை குறித்து நம்ம சொல்லப்படுகிறது. சரி, இவங்களுடைய பாவம் என்னவென்று நம்ம பார்க்க போகிறோம். முதலாவது காரியம், 1 சாமுவேலின் புத்தகம் 2ஆம் அதிகாரம் 12ஆம் வசனத்தில் பேலியாளின் மக்களாக இருந்தார்கள் என்று சொல்லப்படுது. பேலியாளின் மக்கள் என்று சொன்னால் மதுபானம் பண்ணுகிறவர்களாக இவங்க இருந்தாங்க. தேவ பிள்ளைகளே, மதுபானம் பண்ணுகிறது அது கர்த்தருடைய பார்வையில் பெரிய பாவமாக இருக்கிறது. இப்போ கிறிஸ்துவ சமுதாயத்தில் ஏன்னா விசேஷம் நடக்குமானா மதுபான விருந்து உபசரிக்கிறத பார்க்கிறோம். இது கர்த்தருடைய சமூகத்தில் பெரிய பாவங்க. இரண்டாவது பாவம், 1 சாமுவேல் 2ஆம் அதிகாரம் 13ஆம் வசனத்தில் இறைச்சி வேவதற்கு முன்பதாக என்று சொல்லி பார்க்கிறோம். அதாவது தகனிக்கப்பட வேண்டிய பலி பொருளை முதலாவது தங்களுக்கு வேண்டும் என்று தேவனுக்கு சேர வேண்டியதை முதல்ல தனக்கென்று நம்ம எடுத்துக்கொண்டாங்க. தேவ பிள்ளைகளே, அதிகால நேரமாக இருக்கட்டும், வருமானத்தில் முத பங்காக இருக்கட்டும், விளைச்சலின் முதற் பலனாக இருக்கட்டும், யாருக்குரியதா இருக்குன்னா கர்த்தருக்குரியதா இருக்கிறதுங்க. நான் அதிகாலை நேரத்தை உங்களுக்கு சொல்லும்படியாக விரும்புகிறேன். அதிகாலையில் எழுந்த உடனே ஒரு சிலர் பேங்க் பேலன்ஸை பார்ப்பாங்க, அல்லது வீட்டு வேலைகளை கவனிப்பாங்க, வேலைக்கு போக வேண்டிய ஒழுங்கான காரியங்களை சரி பார்த்து நிற்பாங்க. கர்த்தருடைய சமூகத்தில் உட்கார்ந்து ஜெபிப்போம், வேத வாசிப்போம் என்ற நிலை இல்லாமல் இருக்கும். இதுவும் கூட கர்த்தருடைய சமூகத்தில் என்னவா இருக்குன்னா பெரிய பாவமாக இருக்கிறது. மூன்றாவது, 1 சாமுவேல் 3ஆம் அதிகாரம் 3ஆம் வசனத்தில் விளக்கு அணைந்து போவதற்கு முன்பதாக சாமுவேல் போய் படுத்து கொண்டார் என்று சொல்லப்படுகிறது. தேவ பிள்ளைகளே, ஆசாரிப்பு கூடாரத்துக்கு வருகிற இஸ்ரவேல் ஜனங்க இடித்து பிழிந்த சுத்தமான ஒலிவ எண்ணெயை கொண்டு வந்து கர்த்தருக்கு நம்ம படைப்பாங்க. அது எப்போதும் ஆசாரிப்பு கூடாரத்தில் எந்த நேரமும் பொன் குத்து விளக்கு நம்ம எரிந்து கொண்டே இருக்கும். ஆனால் இங்கே அணைந்து போவதற்கு முன்பதாக என்று சொன்னால் ஏலியுடைய பிள்ளைங்க அந்த சுத்தமான ஒலிவ எண்ணெயை தேடி தங்களுக்கு சமையல் சம்பந்தப்பட்ட காரியங்களை ஈடுபடுத்தி கொண்டாங்க. ஆகவே தான் சாமுவேல் விளக்கு அணைந்து போவதற்கு முன்பதாக நம்ம போய் படுத்து கொண்டார் என்று சொல்லி பார்க்கிறோம். மூன்றாவது பாவம், திருடுகிறது கர்த்தருடைய பார்வையில் என்னவா இருக்குன்னா பெரிய பாவமா இருக்குதுங்க. நான்காவது, 1 சாமுவேல் 2ஆம் அதிகாரம் 22ஆம் வசனத்துல அவர்கள் விபச்சாரம் வேசித்தனம் செய்தார்கள் என்று சொல்லி பார்க்கிறோம். தேவ பிள்ளைகளே, விபச்சாரம் வேசித்தனம் கர்த்தர் மன்னிச்சிடுவாருன்னு சொல்லி துணிர்ந்து பாவம் செய்கிறாங்க. அப்பேற்பட்ட ஊழியக்காரர்களுக்கு சப்போர்ட் பண்ணி வர யூடியூப்ல பேசுகிறாங்க. தேவ பிள்ளைகளே, விபச்சாரம் வேசித்தனம் கர்த்தருடைய பார்வையில் பெரிய பாவமாக இருந்ததுனால தான் யாத்திராகம நாட்கள்லேயே 11 கோத்திரத்தை சங்காரம் பண்ணும்படி லேவி கோத்திரத்தை நம்ம பட்டயத்தை எடுத்ததை பார்க்கிறோம். ஆக எனக்கு அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, விபச்சாரம் வேசித்தனம் கர்த்தருடைய பார்வையில் நம்மனா பெரிய பாவமாக இருக்கிறது என்று நம்மனா பார்க்கிறோம். இப்படி பாவம் செய்த இந்த ஏலியுடைய 2 பிள்ளைகளை ஏலி திருத்தல, அவர்கள் ஆசாரிய பணியிலிருந்து நிற்காதது நிமித்தமாக இவருக்கு நேரிட்ட காரியம் என்னன்னா, அதாவது ஸ்தூலித்தவராக, கனத்த உடம்பு உள்ளவராக இருந்த இந்த ஏலி மல்லாக்கா விழுந்து கழுத்து நரம்பு முறிந்து நமனம் மரித்து போகிறத பார்க்கிறோம். தேவ பிள்ளைகளே, இன்றைய வேதப்பாட நிகழ்ச்சியில எந்த வாலிபருடைய பாவம் பெரிதாக இருக்கிறது என்று பார்த்தோம். கர்த்தருடைய சமூகத்தில் எந்த பாவம் பெரிதாக இருக்கிறது என்று பார்த்தோம். இந்த நான்கு விதமான பாவங்களும் கர்த்தருடைய சந்நிதியில பெரிதாக இருக்கிறபடினாலே அது நம்முடைய ஊழியத்திலும் பிள்ளைகளுக்குள்ளும் நமக்குள்ளும் வராதபடி காத்துக்கொள்வீர்களானா கர்த்தர் உங்களை மலை மேலே இருக்கிற பட்டணத்தை போல அநேகருக்கு வழிகாட்டியாக என் தேவனாகிய கர்த்தர் வைப்பார். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன். Praise the Lord.